ஆதிபராசக்தி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மருவத்தூர் என்ற கிராமத்தில் கருவுரை என்ற நபருக்கு சொந்தமான நிலம் இருந்தது. அந்த நிலத்தில் ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்தது. ஒரு நாள் அந்த வேப்ப மரத்திலிருந்து தானாக பால் சுரந்தது. அதை பார்த்த சுற்றியிருந்த கிராம மக்கள் அனைவரும் அந்த அதிசயத்தை பார்த்து வியந்தனர். அந்த வேப்ப மரத்தை கடவுளாக வழிபட ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நவம்பர் இருபத்தி எட்டு அன்று அந்த கிராமத்தில் கடுமையான புயல் ஏற்பட்டது. புயலால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்கள் வணங்கி வந்த வேப்ப மரம் வேரோடு சாய்ந்தது. மக்கள் அதை அச்சத்தோடு பார்த்தனர். பின் வெள்ளம் வடிந்த பின் மக்கள் அந்த மரத்தை அப்புறப்படுத்தும் போது அந்த வேப்ப மரத்தின் வேரிலிருந்து மிக பிரகாசமான ஒளி தோன்றியது. அந்த ஒளியின் நடுவில் ஒரு பெண் தெய்வத்தின் உருவம் தெரிந்தது. அதை பார்த்த மக்கள் கையெடுத்து வணங்கினர். மக்கள் அந்த ஒளி வடிவிலான சக்தியை சுற்றி ஆலயம் எழுப்பினர். அந்த சக்தியை தான் மக்களின் கண்கண்ட தெய்வமான ஆதிபராசக்தியாகவும் ஓம் சக்தியாகவும் வணங்குகிறார்கள்.